தேவியே சரணம். இருளாயம்மா தாயே சரணம். இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. வருவோம் உன்னை நாடி நீ வழங்கிடுவாய் வரம் கோடி. வருவோம் உன்னை நாடி நீ வழங்கிடுவாய் வரம் கோடி, வழங்கிடுவாய் வரம் கோடி. இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. வருவோம் உன்னை நாடி நீ வழங்கிடுவாய் வரம் கோடி, வழங்கிடுவாய் வரம் கோடி. இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே, எம்மை இன்புறச் செய்திடுவாயே. திருநாமத்தை சொல்லி தொழுதோம் தீர்த்திடுவாய் எங்கள் பிணியை. உன் திருநாமத்தை சொல்லி தொழுதோம் தீர்த்திடுவாய் எங்கள் பிணியை. அருளமுதத்தை அள்ளி, அருளமுதத்தை அள்ளி தருமுனக்கு ஆற்றிடுவோமே பணியை. அருளமுதத்தை அள்ளி தருமுனக்கு ஆற்றிடுவோமே பணியை, ஆற்றிடுவோமே பணியை. திருநாமத்தை சொல்லி தொழுதோம் தீர்த்திடுவாய் எங்கள் பிணியை. அருளமுதத்தை அள்ளி தருமுனக்கு ஆற்றிடுவோமே பணியை, ஆற்றிடுவோமே பணியை. இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. வருவோம் உன்னை நாடி நீ வழங்கிடு வரங்கள் கோடி. வருவோம் உன்னை நாடி நீ வழங்கிடு வரங்கள் கோடி, வழங்கிடு வரங்கள் கோடி. இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. பெருகிடும் பேரானந்தம் எம்மை பேணிடும் நீ எங்கள் சொந்தம். பெருகிடும் பேரானந்தம் எம்மை பேணிடும் நீ எங்கள் சொந்தம். உருகி இசைப்போம் சந்தம், உருகி இசைப்போம் சந்தம். உன்னால் வந்திடும் வசந்தம், உன்னால் வந்திடும் வசந்தம்.
பெருகிடும் பேரானந்தம் எம்மை பேணிடும் நீ எங்கள் சொந்தம். பெருகிடும் பேரானந்தம் எம்மை பேணிடும் நீ எங்கள் சொந்தம். உருகி இசைப்போம் சந்தம் உன்னால் வந்திடும் வசந்தம், உன்னால் வந்திடும் வசந்தம். இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. வருவோம் உன்னை நாடி நீ வழங்கிடு வரங்கள் கோடி, வழங்கிடு வரங்கள் கோடி. இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. முருகனுக்கு தந்தாய் வேலை நீ முறியடிப்பாய் கொடுங்கோலை. முருகனுக்கு தந்தாய் வேலை நீ முறியடிப்பாய் கொடுங்கோலை. சுறுசுறுப்புடன் உந்தன் தாளை பணிந்து சூட்டுவோம் உனக்கு மாலை. சுறுசுறுப்புடன் உன் தாளை பணிந்து சூட்டுவோம் உனக்கு மாலை. முருகனுக்கு தந்தாய் வேலை நீ முறியடிப்பாய் கொடுங்கோலை. முருகனுக்கு தந்தாய் வேலை நீ முறியடிப்பாய் கொடுங்கோலை. சுறுசுறுப்புடன் உந்தன் தாளை, சுறுசுறுப்புடன் உந்தன் தாளை பணிந்து சூட்டுவோம் உனக்கு மாலை, சூட்டுவோம் உனக்கு மாலை. இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. வருவோம் உன்னை நாடி நீ வழங்கிடுவாய் வரம் கோடி, வழங்கிடுவாய் வரம் கோடி. இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. இருளாயம்மா தாயே எம்மை இன்புறச் செய்திடுவாயே. வருவோம் உன்னை நாடி நீ வழங்கிடுவாய் வரம் கோடி, வழங்கிடுவாய் வரம் கோடி.